கட்சியினுடைய தில்லுமுள்ளு வேட்பாளர்கள். தில்லுமுள்ளு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும். தில்லுமுள்ளு அப்படின்னா நாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறது மட்டும் தில்லுமுள்ளு இல்லை. தில்லுமுள்ளு அப்படின்னா இந்த கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறவனுக்கு நாம் உதவி செஞ்சு அவனுக்கு துணை நிற்கிறோம் பாருங்க, அதுவும் தில்லுமுள்ளு தான். நாம் தமிழர் கட்சியினுடைய தில்லுமுள்ளு வேட்பாளர்கள். இதை உலகத்தில் எங்கே தமிழர்கள் வாழ்ந்தாலும் சரி, உள்ளூருக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஆளுங்க சில பேர் அப்படியே அதாவது கண்ணுக்கே அதாவது அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் ஏதோ மாதிரி தெரியுங்கிற மாதிரி சும்மா அப்படியே முரட்டு முட்டா அப்படியே நம்ம உருட்டு கொடுப்போம். முரட்டு முட்டு நம்ம வாட்டு உருட்டு கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இதை சிந்திக்கவும் மாட்டோம். நம்ம ஏன் இப்படி இருந்திருக்கோம், ஏன் இப்படி, ஏன் அப்படி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்காது. எங்கள் அண்ணன் எது செஞ்சாலும் சரியாக இருக்கும், அண்ணனுடைய வேத வாக்கு பெரிய வாக்கு அப்படின்பா. அண்ணனுக்கு வாக்கு மட்டும்தான் அங்கே இருக்கும், அண்ணனுக்கு நாக்கு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி அண்ணன் பேசுகிறது பூரா நடைமுறைக்கு வேற மாதிரி இருக்கும். இதை இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விகள் என்பது எந்த விதமான ஒரு கருத்து முரண்பாடுகளும் கிடையாது. நான் ஒரு காலகட்டங்கள்ல இருந்து எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் ஒவ்வொரு தேர்தலையும் தன்னுடைய தில்லுமுள்ளுக்காகத்தான் இவர் அரசியல் கட்சியை நடத்துகிறாரு. இவர் எப்படின்னா, இவர் ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி உண்மையிலே நாங்கள் தோற்று போயிடுவோம் அப்படின்னு போட்டியிடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்கள் களத்தில் ஒருத்தனை ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு களமிறங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரு பேரும் ஜெயிக்கக்கூடாது, கட்சி இருக்கணும், அவ்வளவுதான். ஒவ்வொரு தேர்தலிலும் எவன் எங்கே இருந்தான், எவன் எப்படி இருப்பான், எவன் எங்கே இருந்துக்கிட்டு இருக்கான், இது எதுவும் முக்கியம் இல்லை. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு முறைகளும் புதிய புதிய வேட்பாளர்களை இறக்குறாரு. ஒரு நிரந்தரமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து 15 வருஷம் ஆயிடுச்சு. 15 வருஷத்தில் இவ்வளவு தேர்தல், 5 தேர்தல் வரைக்கும் சந்திச்சிருக்கிறாரு. இதுவரையில் ஒரு நிலையான ஒரு வேட்பாளர்களை ஒரு தொகுதியில் நிறுத்திருப்பாரான்னா அது ஒரு 2-3% மட்டும்தான் இருக்கும். அதற்கப்புறம் இவர் நிறுத்திய வேட்பாளர்கள் முழுவதுமாக தில்லுமுள்ளு தான், எல்லாமே தில்லுமுள்ளு கேஸ் தான். இவர் கடந்த 2 தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவாக வேலை செஞ்சார். இப்போ இந்த தேர்தலில் இவர் வேலை செய்கிறது திமுகவிற்கு ஆதரவாக வேலை செய்கிறார். நம்ம நேரடியான ஒரு குற்றச்சாட்டுகளை நான் முன்வைக்கிறேன்.
அண்ணன் சொல்லுவாப்புல சாதியே கிடையாதும்பார், நான் சாதியை பார்க்கறது இல்லைம்பார். ஆனால் எங்கள் ஊர்களெல்லாம் எப்போவுமே அண்ணன் என்ன பண்ணுவாப்புலன்னா, இப்போ எங்கள் ஊர் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியெல்லாம் எப்போவுமே முக்குலத்தோரை தான் போடுவார், வேறு யாரையுமே போட மாட்டார். அதே மாதிரி சிவகங்கை பார்லிமெண்ட்டு தேர்தல்லையும் முக்குலத்தோரை மட்டும்தான் போடுவார். ஏன் போடுவார்னா, சாதிக்கு சாதி, அண்ணனுக்கு நீதிக்கு நீதி. ஆனால் இதை வந்து அவர் ஒத்துக்க மாட்டார். இவர் மட்டும் சாதியை பார்த்து ஒரு வேட்பாளரை போடுவார். ஆனால் சாதியை பார்த்துட்டு ஒரு வேட்பாளரை போட்டுட்டு அதை ஒத்துக்க மாட்டார், ஒத்துக்கவே மாட்டார். இதை வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அவங்க இது வரைக்கும் தேர்தலை நிறுத்திய எடுத்து பாருங்கள். சிவகங்கை பார்லிமென்ற தொகுதியாக இருக்கட்டும், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், அவர் எப்பொழுதுமே முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டும்தான் நிறுத்துவார். ஏன்னா எங்கே முக்குலத்தோர்களினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கோ அங்கே முக்குலத்தோர்களை போடுவார். எங்கே நாடார் கிறிஸ்டினுடைய வாக்குகள் இருக்கோ அங்கே நாடார் கிறிஸ்டினை போடுவார். எங்கே பறையர் சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்கோ அங்கே பறையர்களை போடுவார். எங்கே இஸ்லாமியர்களுடைய வாக்கு இருக்கோ அங்கே இஸ்லாமியர்களை போடுவார். எங்கே எந்தெந்த சாதிகளினுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கோ அங்கே அந்த சாதிகளினுடைய வாக்கு சதவீதத்திற்காக போடுவார். மற்றபடி நான் வந்து வண்ணாருக்கு போடுறேன், நாவிதருக்கு போடுறேன், அவங்களுக்கு போடுறேன், இவங்களுக்கு போடுறேன் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, எப்படியும் நம்ம வெற்றி பெற போகிறதில்ல. அதனால் நம்ம இப்படி ஒரு உருட்டை உருட்டிப்போம் அப்படிங்கிறது அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் தானே தவிர, இவர் இந்த சமத்துவம், சமூக நீதி அதெல்லாம் கணக்கு கிடையாது. இப்போ ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் அப்படின்னு இவர் கொடுக்கறதுங்கிறது ஒரு என்ன காரணம்னா, இவர் ஒரு 100% அல்ல, 1,00,000% இவர் வெற்றி பெற மாட்டார்னு இவருக்கு தெரியும். அதனால் இவர் நான் தான் அரசியலில் ஒரு மாற்றத்திற்கானவன் அப்படிங்கிற ஒரு தனித்துவத்தை காட்டணும் அப்படிங்கிற ஒரு என்பதற்காக இவர் செய்யக்கூடிய ஒரு வேலை தானே தவிர, இவருக்கு தேர்தலில் எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. அந்த சூழ்நிலைகளையும் அவர் உருவாக்க மாட்டார். ஏன்னா நாளைக்கு ஒருத்தன் வெற்றி பெற்ற உடனே என்ன பண்ணுவான், அவன் வேற ஒரு கட்சிக்கு போயிடுவான். இவனை கஷ்டப்பட்டு நம்ம ஏற்கனவே கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி மாதிரி உருவாக்கி நம்ம எதுக்கு நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடும் இருப்பார். இப்போ நீங்கள் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக இப்படி எல்லா கட்சிகளும் எடுத்து நீங்கள் பாருங்கள், இந்த வேட்பாளர்களினுடைய வேட்பாளர்களை எல்லா ஊர்கள்லையுமே சராசரியாக ஏற்கனவே இந்த அந்தந்த அணியில் இருந்தவங்க தொடர்ந்து இருந்துக்கிட்டே வருவாங்க. இப்போ அந்தந்த தொகுதிக்கு போனீங்கன்னா, ஓ இவர் தான்ப்பா நிற்பார். இப்போ எங்கள் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 2001 காலகட்டத்திலிருந்து ஐயா பெரிய கருப்பன் நிற்கிறார். தொடர்ந்து அவர் தான் 2001லேருந்து 2026 வரைக்கும் அவர் தான் அஞ்சு தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு, தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி 2011க்கு பிறகு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2011 அல்ல 2016 வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி நீங்கள் சிவகங்கை இப்போ திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் வேட்பாளர்களை பாருங்கள், எந்த வேட்பாளர்களை தொடர்ந்து நிறுத்தியிருப்பாரான்னு. முத முத ஒருத்தர் ஆசை தம்பி ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் நிறுத்தினார். அதற்கப்புறம் கோட்டைக்குமாருங்கிற ஒருத்தர் நிறுத்தினார். அதற்கப்புறம் இன்னொருத்தர் நிறுத்தினார். இப்போ வந்து வேற ஒரு பெண்மணியை நிறுத்துறாப்புல. இப்போ நீங்கள் இதை மட்டும் எடுத்து பாருங்கள். சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதியில் ஒரு ஆளை போட்டிருப்பார், இன்னொரு ஆளை போட்டிருப்பார், இன்னொரு ஆளை போட்டிருப்பார். அதற்கப்புறம் காளியம்மாளை கூட அந்த ஊரில் அவங்க சொந்த ஊரில் போட்டிருக்க மாட்டார், வேற ஒரு ஊரில் போட்டிருப்பார். இப்படி இந்த வேட்பாளர்களினுடைய காளியம்மாள் வந்து அந்த கட்சியில் இருக்கும்போது அந்த அம்மா நாகப்பட்டினம் மீனவர்கள் அந்த பகுதிகளில் அந்த அம்மா ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கிறாங்கன்னா, அந்த அம்மாவை கொண்டு போய் சென்னையில் போடுவார், சோழிங்கநல்லூரில் போடுவார், இல்லை இங்கிட்டு போடுவார், அங்கிட்டு போடுவார், இந்த வேலைகள்லாம் செய்வார். இதெல்லாம் இதனுடைய மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நீங்கள் உங்ககிட்ட முன் வைக்கிறேன். அதிமுக திமுக இதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் ஒரு பெரிய மூத்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு தொகுதியில் தொடர்ந்து நின்றுட்டே வருவாங்க. இந்த தொகுதினா இவங்க தான் அப்படிங்கிறத நிற்பாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஓ இவங்க தான் நிற்கிறாங்க அதிமுகவில், இவங்க தான் நிற்கிறாங்க திமுகவில்னு அவங்களுக்கு கிட்டத்தட்ட மக்களுக்கு அடையாளப்படுத்தப்படுறாங்க. அடையாளப்படுத்தப்படும் போது மக்கள் தானாகவே போய் ஏன்னா இந்த ஊரில் இவர் தான், இந்த ஊரில் இவர் தான் அப்படின்னு தானாக வாக்களிக்கிறாங்க. இத்தனைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஒரு பிரபலமான ஒரு கட்சி, அந்த சின்னங்கள் பிரபலமான ஒரு சின்னங்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சி புரிகிறாங்க. இவர்கள் கூட வேட்பாளர்களை அவ்வளவு எளிமையாக மாற்றுவது கிடையாது. சில முக்கியமான வேட்பாளர்கள் அங்கங்கே மாற்றி போடுறாங்க. ஆனால் தொடர்ந்து அவங்கெல்லாம் பயணிக்கிறாங்க. ரெண்டாவது, எப்பொழுதுமே அரசியலுக்கு பொறுத்த வரைக்கும் அனுபவம் ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் ஒவ்வொரு வேட்பாளரினுடைய முகம் ரொம்ப முக்கியம். எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் ஓட்டு போடுவான். இல்லைன்னா சும்மா வந்து நாயையும் பேயையும் நிறுத்திட்டா ஓட்டு போடுவோம், ஓட்டு போட மாட்டான். எல்லாமே மிக முக்கியமானது. அப்போ எல்லா தொகுதிகளிலையும் ஒரு நம்ம பயன்படுத்தக்கூடிய வேட்பாளர்கள் அடிக்கடி மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே கேனப்பை ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாம தான் இந்த வேலையை செய்வான். இப்போ அதிமுக திமுகவிலாம் அந்த பாருங்க, அந்த மூத்த அரசியல்வாதிகள் கட்சியிலே தான் இருப்பாங்க, கட்சியிலே இருப்பாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து அந்த இடங்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு கிரிக்கெட் டீமில் சச்சின் டெண்டுல்கர் எத்தனை வருஷம் விளையாண்டார்? சச்சின் டெண்டுல்கர் 20-25 வருஷம் விளையாண்டு போயிருக்கிறாரு. ராகுல் டிராவிட் விளையாண்டு போயிருக்கிறாரு. சௌரவ் கங்குலி விளையாண்டு போயிருக்கிறாரு. இவங்களாம் விளையாண்டு போனாங்களா இல்லையா? யுவராஜ் சிங் விளையாண்டு போயிருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஏன் விளையாண்டு போகிறாங்க? ஆண்டாண்டு காலமாக ஏன் விளையாண்டு போகிறாங்க? ஏன் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு வீரர்களை மாற்ற முடியாதா? இல்லை ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு வீரர்களை மாற்ற முடியாதா? ஏன் இதெல்லாம் மாற்றலை?
ஏன் மாற்றலை? ஒரு டீம்னா அந்த ஒரு டீமில் இந்தியாவில் 138 கோடி மக்கள் தொகை இருக்கிறாங்க. நினைச்சா ஒரு நாளைக்கு ஒரு ஆளை போடலாம். ஆனால் ஒரு கிரிக்கெட் டீம் அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து அந்த ஒரு டீம் விளையாண்டா மட்டும்தான் அவங்க வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்யணும், எங்கே என்ன பண்ணணும். அந்த அவர்களுக்கான அவங்க புதுமுக வீரர்களாக வந்தாலும் அனுபவம் இருக்கக்கூடிய வீரர்களோடு அவங்கள கோர்த்து விட்டு அவர்களை பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த அனுபவம் மிகுந்த வீரர்களும் பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தி அவங்கள கொண்டு வருவாங்க. அவங்க செட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு 15-20 வருஷத்துக்கு பயணிப்பாங்க. சச்சின் டெண்டுல்கரும் அனுபவம் இன்றி புதியதாக வந்தவர் தானே, புதியதாக வந்து 5வது 7வதாக இறங்கினவர் தானே. அப்போ அவர் எப்படி முதல் ஓப்பனிங் வந்து இறங்கினார்? தன்னுடைய திறமையை நிரூபிக்கும் வரையில் அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள உருவாக்கி அதற்கப்புறம் அவர் அந்த அணியினுடைய இந்தியாவினுடைய இன்னைக்கு உலகத்தினுடைய காட்ஃபாதர் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு பேசப்படுறாரு. அனுபவம் எதுலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வேட்பாளர்கள் என்பவர்கள் ஒரு தொகுதியில் நிறுத்தினா தொடர்ந்து ஒரு 3-4 முறையாவது ஒரு வேட்பாளர்களை பயன்படுத்தணும். நீ வந்து ஒவ்வொரு முறையும் இந்த சீரியலில் புதுசு புதுசாக நடிகர்களை அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக நடிகர்களை அண்ணன் அறிமுகப்படுத்துகிறாப்புல. இப்போ நம்ம ஒரு சில கேள்விகளை கேட்போம். என்னப்பா நீ தில்லுமுள்ளு அப்படின்னு சொன்னியே, அது தில்லுமுள்ளு என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்விகளை கேட்குறேன். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வேட்பாளரை போட்டிருந்தார். போன முறை எந்த வேட்பாளரை போட்டாருன்னு எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. எங்கள் ஊரில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில். இந்த முறை திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நம்ம அண்ணன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, ஜெயங்கொண்ட நிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து யாரோ ஒரு நிர்வாகின்னு சொல்கிறாங்க. அவரை நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை. அவருடைய மனைவியை வந்து அண்ணன் வந்து போட்டிருக்காராம். அவருடைய மனைவியை, அதாவது இந்த ரோட்டில் போகும்போது இந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்துங்கிற கதையா சும்மாவே நம்ம ஊரில் ஓட்டு போடும்போது ஓட்டு போடுவதற்கு ரொம்ப யோசிப்பானுங்க. இப்போ இந்த அம்மா இப்போ அவர் போட்டிருக்கிற வேட்பாளர் அந்த பெண்மணியை யார் என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எதுக்கு போட்டிருக்கிறாருன்னா முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால போட்டிருக்காரு. இந்த அம்மா வந்து ஏதாவது களப்பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்களா, இந்த அம்மா வந்து ரொம்ப பயங்கரமாக களத்தில் எதுவும் செயல்பட்டுருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த அம்மாவுக்கும் களத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா இந்த ஊருக்காரன் நாங்கிற ஒரு முறையில் ஒருவேளை நம்ம ஊர்கள் இல்லாமல் இருக்கும்போது இந்த பக்கம் வந்து வந்துட்டு போயிருந்தாங்களான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம ஊர் சிங்கம்புணரி சந்தை இந்தைக்கு வந்துட்டு போயிருந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் இங்கே பொறுத்த வரைக்கும் அப்போ அந்த அம்மாவை ஒரு வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாங்கல்ல, அந்த அம்மாவே உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்றால் அந்த அம்மாவுக்கும் இந்த களத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்போ போன முறை யாரை நிறுத்தியிருந்தார், இந்த முறை ஏன் நிறுத்தியிருக்கிறாரு? இப்போ 2001 இந்த பகுதிகளில் ஒரு முடிசூடா மன்னராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் ஐயா பெரிய கருப்பனவர் தான். அவர் தான் கடுமையான, அவரை வந்து வெற்றி பெறுவதற்கு அவ்வளவு சாமானியம் அல்ல. ஆனால் அவங்களுக்கு இந்த முறை அவர் திமுகவுக்கு வேலை செய்யறதுனால திமுகவுக்கு ஆதரவாக வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாரு. ஒருவேளை நல்ல வேட்பாளரை நிறுத்தி ஒருவேளை ஐயா பெரிய கருப்பனுக்கு கொஞ்சம் வாக்குகள் சரி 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 அவருடைய வாக்குகள் பிரிக்கப்படுமோ அப்படின்னு அண்ணன் என்ன பண்ணிட்டாப்லன்னா, சும்மா அடா நம்ம எப்படி தோக்குறது உறுதியாகி போச்சு, போட்டு விட்றா அப்படின்னு தில்லுமுள்ளு திமுகவுக்கு இந்த முறை இந்த மாதிரியான வேட்பாளர்களை அண்ணன் களத்தில் இறக்கியிருக்கிறாரு. அதற்கப்புறம் அப்படியே பக்கத்து ஊர் தான், அங்கேருந்து நம்ம சிங்கம்நூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் போனீங்கன்னா நத்தம். நத்தத்தில் நத்தம் சிவசங்கரன் அப்படின்னு ஒருத்தர் கனிமவளத்திற்கு எதிராக போராடி இருப்பார். கனிமவளத்திற்கு எதிராக எப்பவுமே நத்தம் சிவசங்கரன் அவர் தனி ஒருவனாக தான் போராடுவார். 10 பேரை கூட்டிகிட்டுலாம் போராட மாட்டார். அவர் தனி ஒருவனாக போராடுவார். அவரும் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் விளம்பரத்திற்காக கொஞ்சம் செயல்படக்கூடியவருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எப்படின்னா, அதாவதுங்க ஒரு போராட்டம்ங்கிறது 10 பேர் 100 பேர் சேர்ந்து தான் போராட்டம். தனி ஒருவனாக இருப்பது பேர் போராட்டம் கிடையாது. இவர் என்ன பண்ணுவார்னா, தனியாகவே போய் இவர் போராட்டம் பண்ணுவார். தனியாகவே போய் மலைகளை எல்லாம் பிடிப்பார், லாரிகளை எல்லாம் பிடிப்பார். ஒரு 4 பேரை கூட கூட்டி போக மாட்டார். தன்னைத்தானே அடையாளப்படுத்திக் கொள்வார். இப்போ எப்படி நம்ம அண்ணன் வந்து எப்படி நம்ம கட்சியில் ஒரு ஆள் தான் இருக்கிறங்கிற மாதிரி அவரும் அடையாளப்படுத்திக் கொள்வார். அவர் கனிம வளங்களுக்கு எதிராக போராடி அவர் ஒரு பட்டதாரியும் கூட. அவருக்கு இந்த முறை நத்தம் அந்த சட்டமன்ற தொகுதி பகுதிகளில் இவர் வந்து இடம் கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் அந்த பகுதிகளில் இல்லை. யாரோ ஒரு பெண்மணியை போட்டிருக்கிறாரு. அந்த பகுதிகளில் ஏதோ ஐ பெரியசாமி ஒருத்தர் நிற்கிறாரு, அவருக்கு எதிராக இவரை நிறுத்துவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரோ ஒரு பெண்ணை கொண்டாந்து அங்கே போட்டாப்புல. இந்த நத்தம் சிவசங்கரனை கொண்டு போய் எங்கேயோ ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியிலேயோ எங்கேயோ போட போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் பேசு பொருளாகவே இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நத்தம் சட்டமன்ற தொகுதியிலேயோ இந்த பக்கத்தில் நம்ம அண்ணன் வந்து நத்தம் சட்டமன்ற தொகுதியா இல்லை வேற எதுவும் சட்டமன்ற தொகுதியா இருந்தாலும் இந்த நத்தம் பகுதிகளில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கனிம வளங்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய சிவசங்கரனுக்கு இந்த அவருடைய ஊரில் அவருடைய சட்டமன்ற தொகுதியில் இவருக்கு இடம் கொடுக்கல. இவரை கொண்டு போய் வேற ஊரில் போடுறாரு. அதாவது இந்த கேனப்பை ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாமைங்கிற மாதிரி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை கொண்டாந்து இங்கே கொண்டு வந்து போடுறாரு. இதற்கும் இந்த வேட்பாளருக்கும் இந்த அம்மாவுக்கும் இந்த களத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உள்ளூர்காரனை கொண்டு வந்து போட்டிருந்தா தானேங்க உள்ளூரில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அந்த முகத்துக்காவது ஒரு 10 பேர் ஓட்டு போடுவான், களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கிறாரு அப்படின்னா கேட்க மாட்டார். அப்போ திமுகவின் தில்லுமுள்ளோடு நாம் தமிழர் கட்சியினுடைய தில்லுமுள்ளும் இங்கே ஒத்து போகுதா? அதற்கப்புறம் அப்படியே ஈரோடு கிழக்குக்கு போனீங்கன்னா ஈரோடு கிழக்கில் ஒரு பெண்மணியை வந்து நிறுத்தியிருக்கிறாப்புல. அந்த பெண்மணி அந்த அம்மாவுக்கே அந்த போட்டிருக்கிற அந்த பெண் வேட்பாளருக்கே தெரியாதான் அந்த பெண்ணை தான் போடுவாருன்னு. கடைசியில் அந்த பெண்ணை போட்டிருக்கிறாரு. அந்த பகுதிகளிலையும் வன்னியர் வன்னியரு கவுண்டரு அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேருடைய பரவலாக சாதியினுடைய வாக்குகள் இருக்குது. அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா, பரவாயில்ல, இங்கே வந்து கொங்கு மண்டலம், இந்த இது கொங்கு மண்டல பகுதியாப்பா, சரி இந்த ஊரில் கவுண்டரை போட்டு விடு அப்படின்னு அந்த ஊரில் ஒரு பெண்ணை போட்டிருக்காப்புல. அந்த பெண்ணை வேட்பாளரை போட்டோன்னா அந்த பெண்ணுக்கே தெரியலையா நான் தான் வேட்பாளரான்னு. அந்த பெண்ணை பற்றி அங்கே இருக்கக்கூடிய உள்ளவங்கெல்லாம் யார் என்னன்னே தெரியலை, அண்ணன் போட்டிருக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த பகுதியில் ஒரு பெண்ணை போட்டிருக்காரு ஈரோடு கிழக்கில். ஈரோடு கிழக்கில் ஏற்கனவே களத்தில் இருந்தவங்கெல்லாம் இல்லை. இப்போ திமுகவினுடைய தில்லுமுள்ளோடு நம்ம அண்ணனுடைய தில்லுமுள்ளும் ஒத்து வருதா? இதையும் வச்சுக்கோங்க. இப்படி எல்லா இடங்களிலும் நம்ம அண்ணன் என்ன பண்ணுறாப்புலன்னா, தனக்கு தான் எந்த அஜெண்டாக்காக வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத சிறப்பாக செயல்படுறாரு. இதே சிங்கம்புணரி சட்டமன்றத்தில் அதாவது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சிவராமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இயற்கை விவசாயி. என் தம்பி என் தம்பிம்பார். அவர் சிங்கம்புணரிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய எஸ்புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். அவர் இயற்கை விவசாயியும் கூட, இயற்கை விவசாயியை சிறப்பாக பண்ணுறாரு. நாம் தமிழர் கட்சியில் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு ஒரு நல்ல ஒரு உணர்வாளர், உண்மையாகவே களத்தில் நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்னா சிவராமன் தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த சிவராமன் இயற்கை விவசாயம் கூட, மாநில உழவர் பாசறையினுடைய பொறுப்பாளரும் கூட. இவர் சிங்கம்புணரி மட்டுமல்ல, எல்லா ஊர்கள்லையும் அந்த பகுதிகள், மதுரை மாவட்டம், இந்த பக்கம் மேலூர் மாவட்டம், மேலூர் தாலுகா, இந்த பக்கத்தில் திருப்பத்தூர் தாலுகா, திருப்பத்தூர் வட்டம், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இப்படின்னு எல்லா ஊர்கள்லையுமே இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். களத்தில் நீண்ட ஆண்டுகளாக இருக்கக்கூடியவர், ஒரு இயற்கை விவசாயியும் கூட. இவர் சிங்கம்புணரி ஒன்றியத்தை சார்ந்தவர். அப்போ இவரை நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இவரை இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஐயா பெரிய கருப்பனுக்கு எதிராக நிறுத்தினா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெறுவார். யாரு? இந்த சிவராமன். ஆனால் இந்த சிவராமனும் ஒரு சின்ன பையன் தான், ஒரு 35 38 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். 38 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல ஒரு கள போராளி, உண்மையானவர். அவரை போடலாம். ஆனால் அவரை போடாமல் ஜெயங்கொண்ட நிலையில இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியினுடைய மனைவியை இவர் போடுறாருல்ல, அதனுடைய காரணம் என்ன, அதனோட நோக்கம் என்ன? இதை தான் நீங்கள் இந்த இடத்துல சிந்திக்கணும். சிவராமனை போட்டால் இந்த பெண் ஒரு 20,000 20,000 ஓட்டு வாங்குறாங்கன்னா, சிவராமனை போட்டால் சிவராமன் ஒரு 50,000 ஓட்டு வாங்குவார். அப்போ சிவராமனை ஏன் இந்த இடத்துல போடலை? நீங்கள் சிந்திக்கணும். புதிய ஒரு கட்சியாக இருந்தால் பரவாயில்லைங்க, 15 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, 15 ஆண்டுகள் களத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, இப்படி வேட்பாளர்களில் ஏன் இவர் இப்படி ஒரு தில்லுமுள்ளுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் தான் கேட்கணும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்லுவான்னா, இப்போ எப்படி நம்ம நீங்கள் ஐயா மு.க. ஸ்டாலின் ஒன்று செஞ்சால் ஆமாம் தளபதி செஞ்சால் நியாயமாக தான் இருக்கும் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்களோ, எடப்பாடி எப்படி நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி தான் தான் அப்படின்னு சொல்லி அந்த சேரில் ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்காருல்ல, அந்த மாதிரி தான் இங்கே நாம் தமிழர் கட்சியிலையும். நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் என்ன தில்லுமுள்ளு பண்ணாலும் இங்கே இருக்கிறவங்க பூரா ஆமாங்க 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புதிய ஒரு கட்சியாக இருக்கும்போது, புதிய கட்சியாக இருக்கும்போது நீங்கள் வேட்பாளர்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம், எந்த ஊரில் எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் ஒரு பழைய கட்சியாக இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் வேட்பாளர்களினுடைய மாற்றம், ஒவ்வொரு முறையும் வேட்பாளர்களுடைய தேர்வு அப்படிங்கிறது கேள்விக்குறியை ஏற்படுத்துது. இப்போ இந்த ஊரில் நீங்கள் சிவராமனை போட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், சரியான ஒரு வேட்பாளர் நான் சொல்லுவேன். சிவராமனை கொண்டு போய் போன முறை திருமயம் சட்டமன்ற தொகுதியில் போட்டிருந்தார், திருமயம் பாராளுமன்ற தொகுதியில் போடுவார். இப்படி எந்த எல்லா முறைகளுமே இந்த சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற தொகுதி வரும்போது முத்தரையர் சமூகத்தினுடைய வாக்கு திருமய பக்கத்தில் நிறையா இருக்குது அப்படின்னு அந்த பக்கத்தில் கொண்டு போய் சிவராமனை போடுவார். அப்போது சிவராமன் வந்து அந்த பக்கத்தில் போய் நிற்பார். கடைசியில் பார்த்தா டண்டனக்கா டனக்கு டக்கான்னு வருவார். உள்ளூர்களில் ஓணாம் பிடிக்க தெரியாதவன் இங்கேருந்து பஸ்ஸை ஏறி உடையார் பாலத்துக்கு போனானா அப்படிங்கிறது தான் நம்ம அண்ணனோட கொள்கை அரசியல். இது என்னங்கடா அது கொள்கை அரசியலுக்கு வந்த சோதனையான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ அதே போல் பட்டுக்கோட்டை மதுக்கூரில் நம்ம அண்ணன் ஒரு வேட்பாளரை போட்டிருக்காரு. இவர் சிங்கப்பூரில் இருக்கிறவர், சிங்கப்பூரில் இருந்தவர், சிங்கப்பூரில் இருந்து பாவம் பிஆரை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்திருப்பார் போல். அவன் சிங்கப்பூர் பிஆர் கிடைக்கணும்னு தவமாக தவம் இருக்கிறான். ஆர்வம் இருக்கலாம், கோளாறு வேண்டாம்னா கேட்க மாட்டான். வாங்க போகிற 20,000 ஓட்டுக்கு இதெல்லாம் தேவையா பாசு அப்படின்னு கேட்கலாம். அப்போது ஒரு புதிய வேட்பாளரை அண்ணன் களத்தில் இறக்கியிருக்கிறாப்புல. அப்போது பட்டுக்கோட்டை மதுக்கூர் பண்ணுற பக்கத்துல எல்லாம் எவ்வளோ பேர் வேலை பார்த்துருப்பான் களத்தில். சிங்கப்பூர்ல இருந்து வந்தவருக்கு இப்போ அண்ணன் வந்து சட்டமன்ற வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாரு. அப்போ இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? கொஞ்சம் நீங்கள் ஒரு 10-20 லட்சம் ரூபாயை கொடுத்துருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த வேட்பாளர் கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கல்லவா அப்படிங்கிறதையும் நீங்கள் உணரணும். இப்போது இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது யாருக்காகனா, இந்த முறையில் திமுகவினுடைய அஜெண்டாவாக அவர் செயல்படுறாரு. திமுகவினுடைய தில்லுமுள்ளுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தில்லுமுள்ளும் ரெண்டு பேருமே இந்த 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 முறை இவங்க ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இந்த களத்தில் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி தோக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த முறை தோல்வி அடைந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். எப்படி ஒரு தோல்வியை சந்திக்கும்? 8.12% வரைக்கும் எடுத்தவங்க இந்த முறை 3-4% வரைக்கும் வாக்குகளை எடுப்பாங்க. அது ஒரு அவங்களுக்கு தோல்வி தான். அது மட்டுமல்ல, எப்பவுமே கடந்த காலங்கள் வரையில் அவர்களுடைய இந்த வேட்பாளர்களுடைய தேர்வு ஒரு மிகப்பெரிய தொய்வுங்கிறதுல மாற்றுக்கிறதுல கடந்த 2 தேர்தல்லையும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அண்ணன் ஆள் சேர்த்துக்கிட்டு இருந்தாப்புல. இந்த முறை திமுகவினுடைய தில்லுமுள்ளுக்கு தானும் தில்லுமுள்ளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவன்லாம் வரலாறு பேசுவான், வண்ட வண்டையாக வரலாறு பேசுவான். ஆனால் அந்த வாய் இல்லைன்னா இவனுங்களை நாய் தூக்கிட்டு போயிடும். பூரா பிராடுகார போயிடுங்க, பூரா குடிச்சுப்புட்டு தான் மேடையில் வாழ்க்கை வரலாறுன்னு பேசுறது. அதுக்கப்புறம் ஒருத்தனை விடாமல் ஊரு பூரா வசூல் பண்ணுறது. வசூலுன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேடை பேச்சாளரும் ஒவ்வொருத்தங்கிட்டையும் வெளிநாட்டில் இருக்கிறவன்ட்ட பூரா 10,000 கொடு தம்பி, 20,000 கொடு தம்பி, பிள்ளைய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், இந்த வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கொள்கை கோட்பாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க செய்கிற எல்லா வேலைகளும் ஒரே தில்லுமுள்ளுக்கான வேலைகள் தான். இங்கே இவனுங்க வாயில வேணா வரலாறு வாண்ட வாண்டையா பேசுவானுங்களே தவிர, களம் அப்படின்னு வரும்போது களத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவனும் தனிப்பட்ட முறையில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்ககிட்ட செய்திருக்கக்கூடிய வசூல் தனிப்பட்ட ஒரு முறையில் நீ கட்சிக்காக வசூல் பண்ணி கட்சிக்கு நிதி சேர்த்திருந்தேன்னா பரவாயில்ல, தம்பி அண்ணன் மேடையில் எப்படி வரலாறு பேசுகிறேன் பார்த்தியா, அண்ணனுடைய பேச்சு புரட்சியாக இருக்கா தீயா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அண்ணனுக்கு ஒரு 10,000 தட்டு, ஒரு 20,000 தட்டு, அண்ணன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், அண்ணன் பேச்சு தான் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் இப்படின்னு பொழப்ப ஓட்டுறவனுங்க எண்ணற்றோர் ஏராளமானோர். ஐயா காலுகை நல்லா தனியாக இருக்குது, ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டியதானே, வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் எங்காவது ஒரு மேடையில் பேசினாலும் வாரத்துக்கு ஒரு 4 நாள் 5 நாள் வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டியதானே. இல்லை தம்பி வேலையெல்லாம் செஞ்சால் நான் வரலாறு படிக்க முடியாது தம்பி அப்படின்னா, நீ வரலாறு படிக்கணும் நீ அப்படிங்கிறதுக்காக உன்னை உட்கார வச்சு சோற போட்டுக்கிட்டு இருப்பானுங்களா? இது என்னடா அது கேனப்பை ஊரில் ஐயையோ அப்படின்னு நீங்கள் தான் புரிந்து கொள்ளணும். இப்போ இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கா அப்படில்ல, அவர் எங்கே போய் வேலை செஞ்சு, அவர் எங்கே போய் கடினமாக உழைத்து, அவர் எங்கே போய் உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறி அவர் இப்போ நின்றுட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொருத்தவனும் அனுப்பக்கூடிய காசுகளை தான் அவனும் அந்த பையனும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். தன்னுடைய தகப்பன் மரணத்தின் போது கூட அன்னை சீமான் 50,000 ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போய் அடக்கம் பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் இருக்கிறாரு. ஒரு சின்ன வயசுல ஒன்னால வந்து ஒரு உழைச்சி சம்பாரிச்சு வாழ்க்கையில நான் தான் உன்னுடைய சொந்த சுயம்பியா நிற்க முடியல உன்னால, இப்பவே நீ வேலைக்கு வெட்டிக்கே போகாமல் இருக்கிறேன்னா இந்த வயசுல, அப்போ நாளைக்கு ஆட்சியும் அதிகாரமும் உன் கையில் வந்துச்சுன்னா அப்போ தலைமுறை தலைமுறையாக எவனும் வேலைக்கு போக மாட்டான். வேலைக்கு போவது அப்படிங்கிறது ஒருவனுடைய ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய தற்சார்பு வாழ்க்கையை தான் தனி தனி ஒருவனாக எவரையும் நம்பி நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறத உருவாக்கி கொள்ளணும். பெற்ற தாய் தந்தைகளை கூட அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள், வெளிநாடுகள் எல்லாம் பெற்ற தாய் தந்தைகள் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்கன்னா நீ வேலைக்கு போ, அதாவது அப்பா அம்மாவுடைய வீட்டில் தங்கியிருந்தா அவன் வீட்டில் வாடகை கொடுத்து தங்கணும். இது போன்ற நிலைகள்லாம் இன்றும் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா பிள்ளைகள் பொறுப்புகளை உணரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம ஊரில் அரசியல் பேசுகிறேன்னு சொல்ல வேண்டியது, நான் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது, இப்படி இது போன்ற நான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வேலை வெட்டிக்கு போகிறது கிடையாது. ஏன் வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறது இல்லைன்னா இவனுங்க முரட்டு வருமானத்தை இங்கிட்டே பார்த்துடுறது. இப்போ இடும்பாவனம் கார்த்திக் எங்கே வேலைக்கு போன, உன்னுடைய வாழ்வாதாரம் என்ன, எப்படி சாப்பிட்ற, எப்படி இருக்கிற, அப்போது உனக்கு இந்த இந்த கட்சியினுடைய கட்சிக்கு எங்கேருந்து காசு வருது, அப்போ இங்கே இருக்கக்கூடிய பாவம் ஒவ்வொருத்தவனும் கொடுக்கக்கூடிய நிதிகளையோ அதையோ இதையோ இதை வச்சு இவன் தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு கட்சி என்பது இப்போ நாம் தமிழர் கட்சி தவறான ஒரு கட்சி என்று நான் சொல்லலை. ஆனால் தவறானவர்கள் பயணிப்பது தான் இங்கே இருக்கக்கூடிய தில்லுமுள்ளிற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். இப்போ திமுகவிற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த தில்லுமுள்ளான நாம் தமிழர் கட்சியை நம்புறவன் மாதிரி ஒரு உலகமாக ஒரு முட்டாள் எவனும் இருக்க மாட்டான். எப்பொழுதுமே பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்துங்கிற மாதிரி அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்ட நம்ம நாம் தமிழர் கட்சி இந்த முறை திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும். இவங்களுக்கு குல எதிரி, இனத்தின் எதிரி அதெல்லாம் கிடையாது. எப்பொழுதுமே ஒவ்வொரு தேர்தலின் போதும் வேட்பாளர்களை யார் முன்ன பின்ன தெரியாதவங்களை நிறுத்துறது, அந்தந்த ஊரில் சாதி பார்த்து நிறுத்துறது, அந்த ஊரில் இஸ்லாமியர்னா இஸ்லாமியரை போடுறது, கிறிஸ்தவர்னா கிறிஸ்தவரை போடுறது, பல்லர்னா பல்லரை போடுறது, முக்குலத்தோர்னா முக்குலத்தோரை போடுறது, இது போன்ற வேலைகளை தான் இவரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரே தவிர இவர் நான் ஜாதி பார்க்கறது இல்லை, சமூகத்திற்கானவன், நீதிக்கானவன் சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய உருட்டு அப்படிங்கிறத நீங்கள் அனைவரும் உணர வேண்டும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட ஐயா ராமதாஸ் அவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது தன்னுடைய சாதிக்கானது, சமூகத்திற்கானது அப்படின்னு சொல்லி அவர் பல போராட்டங்கள் இருந்தாலும் இடஒதுக்கீடு விவகாரத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்த பெருமை ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சாரும். அவர் தன்னுடைய சமூகத்திற்காக ஒரு கட்சியை துவங்கினாலும் தன்னுடைய சமூகம் மட்டும் இல்லை, இன்னொரு சமூகம் வாழ வேண்டும் அப்படின்னு ஒன்று உருவாக்குனார். ஆனால் நம்ம அண்ணனோட உருட்டு என்னன்னா, அண்ணன் வந்து யாரையும் வாழ விட மாட்டார், யாரையும் ஆள விட மாட்டார். அண்ணன் என்ன பண்ணுவாப்லைன்னா குறுக்க மறுக்க ஓடி அதை கிளச்சி விடுற வேலையை மட்டும்தான் செய்வார். ஒவ்வொரு தேர்தலின் போதும் அண்ணன் என்ன செய்வாருன்னா மாறி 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 திமுகவிற்கு ஆதரவு கொடுத்து, அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தவர் இந்த முறை திமுகவிற்கு ஆதரவு கொடுக்குறாரு. அதனால வேட்பாளர்களுடைய தேர்வு தில்லுமுள்ளு தான். தில்லுமுள்ளு திமுகவிற்கு அண்ணனும் ஜொல்லு ஊற்றிக்கிட்டு அண்ணன் ஏற்கனவே கை குலுக்கி அண்ணன் போய் கருமாதிய அண்ணன் போய் இளவு வீட்டில் இளவு எல்லாம் கேட்டதுனால நம்ம அண்ணன் இப்போ வந்து ஐயா ஸ்டாலினோட ரொம்ப நெருக்கமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜாட்டை துரைமுருகன் ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான், நான் தான் ரோசக்காரன், என்ன மாதிரி ரோசக்காரன் அந்த உலகத்தில் இல்லை அப்படிம்பா. எங்கே கன்னியாகுமரியில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்ட போது நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தா, அப்படி ஒரு முதல்வராக இருந்திருந்தா பிரணா vijay என்கிற முதல்வரை போய் பாரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேள்வியெல்லாம் நம்ம முதலமைச்சரை பார்த்து கேட்டவன் மு.க. ஸ்டாலினை அப்படியெல்லாம் ஆக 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 ஆகன்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனவன் கடைசியில் சீமானும் ஜாட்டையும் போய் ரெண்டு பேரும் நின்னாங்களே, இதை விட ஒரு அசிங்கமும் இதை விட ஒரு தமிழனுக்கு அவலமும் கேவலமான ஒரு நிலையும் இந்த உலகத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபாகரின் பிள்ளைகள் என்று இவங்க சொல்வது தமிழ் சமூகத்தினுடைய ஒரு சாபக்கேடு. ஐயா பிரபாகரன் மட்டும் இப்போ இருந்தாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் தான் முதல்ல வந்து சுடுவார். ஏண்டா எங்கள் ஊர்களில் கொத்து கொத்தாக மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதற்கு காரணமே இவனுங்க தான். இவனுங்க கூட போய் அவன் வீட்டில் ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் கை கொடுக்குறீங்களா அப்படின்னு தலைவரே இவங்களை சும்மா விட மாட்டார். அதனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைவரும் சிந்தியுங்கள், செயல்படுங்கள் இளைய தலைமுறைகளே. நாம் தமிழர் கட்சியினுடைய தில்லுமுழு அரசியலுக்கு, தில்லுமுழு வேட்பாளர்களுக்கு இந்த முறையும் தோல்வி உறுதிங்கிறது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த உலகத்தினுடைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் சில பேர் பயணிப்பான்ல, அந்த அதாவது அறிவற்றவனாக இருக்கிறதுனால தான் அவன் அங்கே இருப்பான். அதுக்கு மிக முக்கிய காரணம் இதை ஒரு கேள்வியை கேட்க சொல்லுங்க. ஏப்பா திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இப்படி வேட்பாளரை போட்டிருக்கிற, ஏப்பா நத்தம் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர்களை இப்படி போட்டிருக்கிற, எதுக்குப்பா ஈரோடு கிழக்கில் இப்படி ஒரு வேட்பாளரை போட்டிருக்காருன்னு கேட்க சொல்லுங்க. கேட்க சொல்லுங்க. சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன் தான் கேட்க சொல்லுங்க. என் ஊர் அரசியலில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், என் ஊர் அரசியலை பேசுகிறேன். கேட்க சொல்லுங்க இவனுங்களை, கேட்க சொல்லுங்க. மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணம் இருந்தால் அடுத்த நிமிஷம் கட்சியில் இருக்க மாட்டானுங்க. ஏன்னா அண்ணன் கலைச்சி விட்ருவாப்புல. அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வெற்றிக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. திமுகவினுடைய வெற்றிக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. திமுகவினுடைய தெல்லுமுள்ளுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தெல்லுமுள்ளு தான் சரியானதாக இந்த தேர்தலில் இருக்குது. அதனால தான் வேட்பாளர்களுடைய தேர்வில் அண்ணன் வந்து வெற்றி பெற்றா தானேங்க நம்ம அதை பற்றி பேசணும். நம்ம தான் வெற்றியே பெறப்போகிறது இல்லையே. நமக்கு தேவை காசு வாங்கிக்கிட்டு நம்ம இந்த தேர்தலில் நிற்போம் அப்படிங்கிறது தான் அண்ணனினுடைய பெட்டி. இப்போ ஒரு பக்கம் எப்படி தேமுதிக பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் வந்து டீலை எப்பயும் முடிச்சுட்டாப்புல. அண்ணன் வந்து கச்சிதமாக டீலை முடிச்சதுனால தான் இந்த முறை திமுகவிற்கு ஆதரவாகத்தான் வேட்பாளர்களை எல்லா ஊர்களையும் நிறுத்தியிருக்கிறாரு. புரிந்தவன் புத்திசாலி, புரியாதவன் புரிஞ்சவன் புத்திசாலி, புரியாதவன் அப்படியே நாசமாக போகட்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.